பாசிச ஒன்றிய அரசை எதிர்த்து இஸ்லாமிய சிறை கைதிகளை விடுதலை செய்தால் என்ன நடக்கும்? என்ன நடக்கும் உறவுகளே? கம்பி எண்ணுவாங்க, கம்பி எண்ணுவாங்க, நம்ம கனிமொழி அக்கா கம்பி எண்ணுவாங்க. களி திம்பாரு, களி திம்பாரு, நம்ம ராசா அண்ணே களி திம்பாரு. உள்ள போவாங்க, உள்ள போவாங்க, ஊழல் திமுக அமைச்சர்கள் எல்லாம் உள்ள போவாங்க. ரெய்டு வருங்க, ரெய்டு வருங்க, சன் டிவிக்கு ரெய்டு வருங்க, கூடவே கலைஞர் தொலைக்காட்சிக்கும் ரெய்டு வருங்க. தேர்தல் சூம்லாங்க, தேர்தல் சூம்லாங்க, திமுகவின் எழுவர் விடுதலை தேர்தல் சூம்லாங்க. ஏமாற்றுங்க, ஏமாற்றுங்க, ஒரு வரலாற்றை ஏமாற்றுங்க. சிறுபான்மையின் பாதுகாவலன் திமுக என்பதே ஒரு வரலாற்றை ஏமாற்றாங்க. நம்பிடாதீங்க, நம்பிடாதீங்க, சங்கி ஸ்டாலின் அரசை நம்பிடாதீங்க. ஒப்பாரிதான் இருபத்தி நான்கு ஆண்டுகளுக்கு மேலாக சிறையில் இருக்கக்கூடிய இஸ்லாமிய சிறைவாசிகள் சிறைவாசிகளின் குடும்பத்தினர் வைக்கக்கூடிய ஒப்பாரி இது. எழுவர் முப்பது ஆண்டுகளுக்கு மேலாக சிறையில் இருக்கக்கூடிய எழுவர் எழுவருடைய குடும்பத்தினர் வைக்கக்கூடிய ஒப்பாரியைத்தான் Naam Tamilar Katchi இன்னைக்கு இந்த ஆர்ப்பாட்ட மேடையில வச்சிருக்கோம். மக்களுடைய ஒப்பாரியாக இன்னைக்கு இதுதான் இருக்கு. சங்கி ஸ்டாலின் அவர்களே, உங்களுக்கு இந்த ஒப்பாரி காதுல விழுகுதா? நீங்க போடுற கமிட்டி எல்லாம் நம்புற அளவுக்கு நாங்க ஒண்ணும் உங்க அப்பா காலத்து ஆட்கள் கிடையாது. நாங்க செந்தமிழன் Seeman காலத்து புலிகள். நீட்டுக்கு கமிட்டி போட்டீங்க, ஓய்வு பெற்ற நீதிபதி ஏ கே ராஜன் தலைமையிலான கமிட்டி போட்டீங்க, நீட் தேர்வு ரத்து பண்றேன்னு சொன்னீங்க. மருத்துவ கல்லூரியில பன்னிரெண்டாம் வகுப்பு மதிப்பெண்களை வைத்து மாணவர் சேர்க்கை நடக்குதா? இல்ல. அதே மாதிரிதான் இஸ்லாமிய சிறைவாசிகளை விடுவிப்பதற்காக நல்லெண்ண அடிப்படையில ஆயுள் தண்டனை கைதிகளை விடுவிப்பதற்காக நீங்க போட்டுக்கிற கமிட்டியும் இருக்குது. இதையெல்லாம் நம்புற அளவுக்கு நாங்க இன்னும் மோசமானவர்கள் கிடையாது, நாங்கள் ஏமாளிகள் கிடையாது. அன்பார்ந்த உறவுகள், சிந்திச்சு பார்க்கணும். நீங்க மதத்தை நம்புறீங்களா, உங்க மார்க்கத்தை நம்புறீங்களா, உங்க மத தலைவரை நம்புறீங்களாங்கிறத சிந்திச்சு பாருங்க. மார்க்கம் உண்மையாகவும் நேர்மையாகவும் வாழ சொல்லுது. ஆனா மார்க்கம் என்ன சொல்லுது? கடன் கொடுத்ததுக்கு வட்டி கட்டக்கூடாதுன்னு சொல்லுது, வட்டி வாங்குறது ஹராம்னு சொல்லுது.
மது அருந்துவது ஹராம்னு சொல்லுது. ஆனா மதுபான தொழிற்சாலை முதலாளிகளா இருக்கக்கூடிய திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் வாக்களிக்க சொல்ற மத தலைவர்களை நீங்க என்னவாக பாக்குறீங்க? திமுகவுக்கு அதிமுகவுக்கு மாத்தி மாத்தி வாக்களிக்கிறீங்க, இது ஹராம் இல்லையா? பாலியல் ரீதியாக பெண்களை துன்புறுத்துவது, பாலியல் ரீதியாக பெண்களை துன்புறுத்துபவர்களை தப்பிக்க விடுவது திமுக அதிமுக தான். அவங்களுக்கு திரும்ப திரும்ப வாக்களிப்பது இஸ்லாமிய மதத்துப்படி ஹராம் கிடையாதா? சிந்திச்சு பார்க்கணும். மார்க்கம் முக்கியமா, மார்க்கத்தின் தலைவராக இருக்கக்கூடிய மத குருமார்கள் முக்கியமானதை சிந்திச்சு பார்த்து வாக்களிக்கணும்.